வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Central Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 37 ரூபா 72 பைசாங்கன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குது. 25 ஜூலை 2025 20 பைசா ஒரு ஷேருக்கான டிவிடெண்ட். இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Return on capital employed average rate of ரிட்டர்னாக இருக்குது. Return on equity high rate of return on equity இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி இது வந்து கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்குது. நம்ம 0.5ங்கிறது தியரட்டிக்கல் லிமிட்டில் வைப்போம், 0.7 டாலரன்ஸ்னு சொல்லுவோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.29. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து நம்ம குவார்டர்லி எடுத்து வச்சிருக்கிறோம். குவார்டர்லியில் வந்து ஹோல்சேல் பேங்கிங் சாரி ரீட்டைல் பேங்கிங் வந்து 44ஆகவும் ஹோல்சேல் பேங்கிங் 22ஆகவும் இருக்குது. கிட்டத்தட்ட 66% குவார்டர்லி ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் கோர் பேங்கிங்லேருந்து இருக்குது. அதே சமயத்தில் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் வரும்போது கிட்டத்தட்ட 55% தான் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ஸோ 15 நம்ம கனெக்ட் பண்ணால் கூட கோர் பேங்கிங்கோட ஆக்டிவிட்டியும் அதோட ப்ராஃபிட் ஷேரிங் கான்ட்ரிபியூஷனையும் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ வந்து 3.18ன்னு இருக்கு. இது குறைஞ்சிக்கிட்டே வந்தால் கூட லெஸ் தென் 3 வரும்போது தான் இதுக்கு நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் பாயிண்டாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் நெட் என்பிஏவும் 0.56ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் குறையும் போது மாத்திரம்தான் நல்லாயிருக்கும். ஆனால் நெட் என்பிஏ கொஞ்சம் ஃப்ராக்ஷனில் இருக்குது, okay. But gross NPA less than 3 வரணும், அதுதான் நாம்ஸ். இப்போ என்ஐஎம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தோம்னா 2.91ன்னு இருக்குது. டிப்பிக்கலாக இவங்களுக்கு எல்லா கவர்மெண்ட் பேங்க்லேயும் நேஷனலைஸ்ட் பேங்க்லேயும் நமக்கு வந்து இந்த ரேஞ்சு தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்க்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 9.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு 66 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 178 கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் 1.4ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.2 கூட இருக்கு. இப்போ EPS ஓட TTM நம்ம பார்க்கும்போது 4.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.3 கூட இருக்கு. இப்போ நமக்கு இந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா இது 14 குவார்ட்டர் இருக்கு. 14 குவார்டரையும் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது இந்த குவார்டர் வரைக்கும், கரண்ட் லேட்டஸ்ட் குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஃப்ராக்ஷனில் தான் இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் அதை கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். சப்சிக்வெண்ட்டாக இது அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத புரிதல் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் MF தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.08% குறைச்சி வச்சிருக்கிறாங்க, சாரி கூட்டி வச்சிருக்கிறாங்க. FIS 0.30%, 0.30% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ MF ஏற்றி வச்சிருக்கிறாங்க, FIS கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய EPS தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 36.4, fair price 62, current price 37.78ன்னு வருது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோங்கிறது 0.61 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். நம்ம அசியூம் பண்ணக்கூடிய ரேஷியோ வந்து 1, 1.5, 2, 2.5ன்னு தான் ரெசிஸ்டண்ட்டாக நம்ம அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ லெஸ் தென் 1 இருக்கிறதுனால 1, 1.5, 1, 1க்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். 1க்கு ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னால் 0.75 அப்படிங்கிறது, அதாவது 0.75ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். அப்படி 0.75 ரெசிஸ்டன்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு இன்னொரு ஒரு 15 ரூபா 16 ரூபா கிட்ட கூட்டிக்கலாம். அதான் இப்போ நம்ம EPS உடைய TTM analyse பண்ணிக்கலாம். EPS உடைய TTMங்கிறது 4.7 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் 0.18 கூட இருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 18% கூட இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இந்த இடத்துல நமக்கு வந்து அது ஆவரேஜ் ரிசல்ட்டை அதை ஒட்டியோ அது கூடவோ எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். அதே சமயத்தில் Q1 பார்த்தோம்னா Q4 காட்டிலும் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துலையும் நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த ரெண்டு இடமும் கன்ஃபார்ம் பண்ணுது. அதே சமயத்தில் Q1ஐயும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 பைசா கம்மியாக இருக்கு. அந்த மாதிரியான சூழலில் இவன் வந்து எகைன் திருப்பி வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ், அதாவது 50% வரைக்கும் ஏறிட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கணும். ஆக்சுவல் ரிசல்ட்டு Q1ஐ ஒட்டி வந்தது அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே கம்மியாக எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சைடு வேஸோ கரெக்ஷனோ லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவன் வந்து இப்போ பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கிறான். இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 28லேருந்து 47 அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்குது. 39 நமக்கு மிட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகுது. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து 27 28லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு கீழே போச்சு அப்படின்னு சொன்னால் லெஸ் தென் 20 புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக வருதுங்கிறதுனால நான் இப்போ இந்த இடத்தோட நான் நிப்பாட்டியிருக்கிறேன். 27 டு 28, அதுக்கு அடுத்து மேலே 42, 44, 47, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் 63 டு 65 அப்படிங்கிற லெவல் நம்ம 3 லெவல் எடுத்திருக்கிறோம். இப்போ இவன் கரெக்டாக வந்து பார்த்தோம்னா 47 போயிட்டு எகைன் திருப்பி ஒரு கரெக்ஷன் இந்த இடத்துல அவன் பார்த்தோம்னா மார்ச் மாதம் 47 போயிட்டு கீழே அப்படியே கரெக்ஷன் இந்த மிட் பாயிண்ட்டு கீழே வந்திருக்கிறான். வந்துட்டு எகெயின் திருப்பி 42 வரைக்கும் போயிட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து அடுத்த இப்போ நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இருக்கிறதுனால எதர் இந்த ரேஞ்சோ இல்லாட்டி இந்த S2 42 to 47ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயோ சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு நமக்கு 1.4க்கு மேலே வந்தா அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.